News TN நேயர்களுக்கு வணக்கம். கடந்த முறையே ஊபியுடன் ஒரு உரையாடல் வந்து நடத்தினோம். அதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ரசிச்சிங்கன்னு தெரில. ஆனால் நான் வந்து மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு வந்து ஆளானேன். பட் ஆனால் எங்கள் சேனலில் இன்றைக்கும் நீங்கள் வந்து அவங்க கூட தான் நீங்கள் எடுக்கணும்னு சொல்லி என்னை வற்புறுத்துனாங்க. அந்த காரணத்தினால இன்றைக்கி நம்ம வந்து ஊபி வனஜா கூட வந்து நம்ம பேச போகிறோம். கர்ப்பிணி பெண்கள், இதய நோய் இருக்கிறவங்க இந்த வீடியோவை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வணக்கம் மேடம். மேடம் லாஸ்ட் டைமே நீங்கள் இன்டர்வியூ எடுத்த கமெண்ட்லாம் பார்த்தீங்களா?
வணக்கம்.
எவ்வளோ அநாகரிகமாக நடந்துக்கிட்டீங்கன்னு மெசேஜ்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா?
ஐயா நைனா கமெண்ட் எல்லாம் பிச்சுட்டாங்க.
ம்
என் ஏரியா வந்த பசங்களா ஏக்கா சோக்கா பேசிக்கிறேக்கா அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் எனக்கு பேன்ஸ் ஆகிட்டாங்க. அது போக வந்து எல்லாம் இந்த அது என்ன சொல்லுவாங்க, இப்படி முன்னாடி வச்சு போட்டோ எடுத்துக்கின்னு போறாங்களே, செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கின்னு போறாங்க.
ம் செல்ஃபி.
அந்த அளவுக்கு அக்கா ஃபேமஸ் ஆயிட்டான்ல, உனக்கு தான் நான் thanks சொல்லணும்.
சரி, ஃபேமஸ் ஆனீங்க. உங்கள் கட்சியிலேருந்து ஏதாச்சும் பண்ணாங்களா? ஃபேமஸ் ஆயிருக்கீங்க, எதுவும் கட்சியிலேருந்து எதுவும் கொடுத்தாங்களா?
கட்சியிலேருந்து அதான் எங்கள் தலைவரே ஸ்பீச் கொடுத்தாரு. அது வந்து நான்லாம் வந்து பொருள் பதவி அதெல்லாம் எதிர்பார்த்தெல்லாம் தலைவருக்கோசம் பேசலத்தா.
ம் ம்
நான் உழைப்பேன், மக்களுக்கு ஏதாவது செய்யணும், அதுக்கோசம் என்ன வேணா பண்ணுவேன்.
நீங்கள் கட்சிக்கோசம் என்ன வேணா பண்ணுங்க. புதுசா நடிகர் வந்திருக்காருல்ல, அவர் போட்டு உங்க கட்சியை பொளந்து எடுத்துட்டாரா பாத்தீங்களா?
தம்பி யார் அந்த படக்கா பையன்?
ம்
அந்த தம்பிக்கெல்லாம் வந்து அரசியல் ஆனாவே தெரியாது. ஆனால் எங்கள் தலைவர் அரசியலில் பிஎஸ்சி அது என்ன சொல்லுவாங்க,
ம் ம் அது பேர் PhD.
அதுவே முச்சிக்கிறாரு தெரியும்ல. எங்கள் தலைவராண்டெல்லாம் வாலே ஆட்ட முடியாது.
ம்
சும்மா அந்த அந்த சில்லற பசங்க அங்கே போய் எல்லாம் கத்தின்னு இருக்கானுங்க, எல்லாம் புறம்போக்கு பசங்க.
ம் ம் அது உண்மை, கன்ஃபார்ம். உங்களை விட அவங்க ரொம்ப மோசமா இருக்கானுங்க. அது வேணா நான் சொல்றேன். நீங்க ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க, அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, அவங்க எல்லாம் அங்கிள் அங்கிள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
சும்மா அவருக்கே அங்கிள் வயசாகுது, அவரு வந்து எங்க தலைவரை பார்த்து அங்கிள்னு கூப்பிடுறாரா?
ம் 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 எங்க நீங்க அப்பான்னு கூப்பிடலாம், அவர் அங்கிள் கூப்பிடக்கூடாதா?
கூப்பிடக்கூடாது நைனா, என்ன பொழந்துருவான் பொழுது.
ம் இப்போ நீங்க கூட என்ன நைனான்னு கூப்பிடுறீங்க, அது மாதிரிதான்.
என்ன கேள்வி? ஓஹோ, அப்ப நீ என்ன அந்த கட்சிக்காரரா?
ம்
கூப்பிட்டு என்ன வேணும்னே வம்பிழுத்துன்னு இருக்கியா?
எங்க அப்பெல்லாம் இல்லை. நான் வந்து பொதுமையான ஒரு ஒரு பொதுமையான ஊடகவாளி. ஐயோ வளர்றேன்.
என்ன உளறின்னு இருக்க? காலைல போதைய போட்டு வந்துட்டியா?
நீங்க நம்ம பேச போறத நினைச்சு பார்த்தேன் சிரிப்பு வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. சரி கேட்டுறவா?
சரி சொல்லு, கேள.
போன இன்டர்வியூல உங்க அப்பா கொடுத்த 5 வாக்குறுதியை பத்தி பேசணும். மீதி இருக்கிற 5 வாக்குறுதி தான் கேட்க போறேன். கேட்கவா? உங்க அப்பா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
கேள.
இந்தியா முழுவதும் நான் முதல்வன் திட்டம், அதுக்கப்புறம் புதுமை பெண் திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காரு. நீங்க ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டிலே திட்டத்தை நிறைவேற்றல, எப்படி நீங்க இந்தியா ஃபுல்லா நிறைவேற்றுவீங்கன்னு உங்க அப்பா இவ்வளவு தைரியத்துல வாக்குறுதி கொடுத்துருக்காரு?
என்ன திட்டம் அது
புதுமை பெண் திட்டம், புதுமை பெண், பெண்கள் முன்னேற்றத்துக்கான சில நலத்திட்டங்கள்லாம் உங்க அப்பா தரேன் இருக்காரு.
அப்படின்னா? ஏன் என்ன பேசின்னு இருக்க?
ம்
பெண்களுக்கெல்லாம் எங்க அப்பா வந்து எவ்வளோ செஞ்சிக்கிறாரு. நான் இன்னைக்கு காலைல கூட அவர் விட்ட ப்ரீ பஸ்ல தான் வந்துன்னு வந்தேன்.
ம்
நான் எங்கே போனாலுமே ப்ரீ பஸ்ல தான் வந்துக்கணும் போய்க்கணும் இருப்பேன்.
ம்
அது போக மாதம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்களே, அதில் தான் இந்த பாரு லிப்ஸ்டிக் நல்லா இருக்குதா?
ம் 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 சூப்பரா இருக்கு.
அதெல்லாம் அதுல வாங்கினது தான். இவ்வளோ பண்ணிக்கிறாரு, அப்புறம் வேற என்ன பண்ணணும்னு நினைக்கிற நீ?
ஏங்க, ஒரு வேலை வாய்ப்பு கொண்டு வரதா இருக்கட்டும், ஒரு சமூக நீதி கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எதுவும் பண்ணாம இலவசமா ஓசியில கொடுத்தா நீங்க என்ன நல்லா பண்றீங்க அர்த்தமா?
ஏன் குத்துக்கு தானே இருக்காங்க, என்ன வேலை வாய்ப்பு இல்லைன்ற நீ? என் ஏரியா வந்தா எத்தனை லேடிஸுங்க வேலைக்கு போய்க்கிறாங்க தெரியுமா?
ம்.
முன்னெல்லாம் வீட்டில் இருப்பாங்க, புருஷங்க வேலைக்கு போவாங்க, அந்த காசை வாங்கி செலவு பண்ணின்னு சுற்றின்னு இருப்பாங்க.
ஆ,
இப்போ எல்லாம் அவங்க புருஷன்லாம் குச்சின்னு ஊர் சுற்றின்னு இருக்கானுங்களா?
இதுக்கும் நீங்க தான் காரணம் தெரியுமா?
ஏ கேளையா முதல்ல, குச்சின்னு ஊரை சுற்றின்னு இருக்காங்க.
ம் ம்.
இந்த லேடிஸுங்கெல்லாம் வேலைக்கு போய் குடும்பத்தை கவனிச்சிக்கிறாங்க. இவ்வளோ லேடிஸுங்க வேலைக்கு போயின்னு தான் இருக்காங்க. என்ன
சரி, தமிழ்நாட்டில் விடுங்க, எப்படி இந்தியா கொடுப்பீங்க? அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் பண்றது. நீங்க தமிழ்நாட்டுக்கு கருப்பசாமி.
என்னாச்சு?
மேடம், நம்ம வந்து இதில் பேசிகிட்டு இருக்கோம் மேடம், நேஷனல் டெலிவிஷனில் பேசிகிட்டு இருக்கோம். கொஞ்சமாச்சும் ஒரு டீசெண்டாக பேசுங்க மேடம். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா ஒன்றுமே இல்லை, கேமராமேன் ஒரு செகண்ட் ஆஃப் பண்ணுப்பா, நான் ஏப்ப விடுக்கிறேன்னு சொல்லிக்கலாம். நீங்கள் ரோடில் இருக்கும்போதே சொன்னீங்கன்னா என்ன மேடம் இது?
டீசென்ட்னா என்ன?
நாகரிகம் மேடம்.
அப்புறம் என்ன அநாகரிகமா நடந்துக்கிறேன்னு சொல்றியா நீ?
மேடம் எப்படி உட்காந்துருக்கீங்க பாருங்க மேடம். இது உங்க வீடா?
என்ன உன் மூஞ்சிலையா காலை வைக்கிறேன்? சேரு மேலதானே காரை வச்சுன்னு உட்காந்துக்கிறேன், என்ன பேசுற நீ?
ஐயோ கேமராமேன், இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாதியா?
சரி நைனா, சரி உட்காரு, மரியாதையா நடந்துக்கிறேன். சாரி எப்பா, போதுமா பேச?
சரி. ம் ம் ஆ சரி, அடுத்து நான் முதல்வன் திட்டம்,
அத்தை கேளு. ஆ
அதை பற்றி சொல்லியிருக்க, அதை பற்றி ஏதாவது சொன்னால் சொல்லுங்கள். எல்லாரும் முதலமைச்சர் ஆகிட முடியுமா?
ஐயா ஆகலாமே, எலெக்ஷன்ல நிக்கணும், மக்கள்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா முதலமைச்சர் ஆயிடலாமே.
எப்படி? எல்லாருமே வா?
ஆ
எல்லாருமே ஆகிட்டா உங்கள் ஆட்கள் வந்து தாங்க மாட்டாங்களே.
அதெல்லாம் சும்மா ஊரை ஏமாத்துக்கிறதுக்கு. எங்க தலைவரை விட்டா வேற எவனுமே அந்த சீட்டுக்கு வரவே முடியாது. வந்தா வராங்களா பார்த்துக்கின்னு இருப்போமா?
ஏங்க நிறைய பேர் போட்டு போட்டுட்டு இருக்காங்க மேடம்,
ஒரு ரூபாயும் வர முடியாது, பொழந்துருவான்.
பகுந்துருவீங்க. சரி, அடுத்த கொஸ்டின் போகிறேன்.
எப்பா ஒரு நிமிஷம் இரு. இப்போ ஓகேவா?
ஓகே மேடம்,
அத்தை கேள்வி கேளு.
அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
ஆ
யூபிஎஸ்சி தேர்வில் அனைத்து மாநிலங்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. யூபிஎஸ்சினா என்னன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட் யூபிஎஸ்சி எக்ஸாம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க.
எக்ஸாம்னா பரீட்சை தானே?
அந்த பரீட்சை தான். இந்த பரீட்சை எதுக்கு நடத்துறாங்கன்னு தெரியுமா?
எதுக்கு?
பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் லெவல்லாம் ஆவாங்கல்ல, இந்தியன் லெவலில் ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்காண்டி எழுதுற எக்ஸாம் தான் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம்.
ஆமா. அப்படியா? அப்ப நான் எழுதுனா நானும் கலெக்டர் ஆகணும்.
என்ன படிச்சிருக்கீங்க?
ஆ 4ஆம் கிளாஸு.
4ஆம் கிளாஸ் படிச்சவங்களாம் இந்த எக்ஸாம் எழுத முடியாது மேடம்.
ஏன்?
மேடம், இந்த எக்ஸாம் எழுதுக்கு ஒரு டிகிரி வேணும் மேடம்.
நாங்கள் காலைல டிகிரி காப்பி தான் குடிப்போம்.
ஐயோ மேடம், டிகிரி காப்பி இல்ல, பட்ட படிப்பு வேணும். ஒரு பட்டம் பெற்றிருக்கணும்.
சரி அத்தை விடு, இன்னாதான் சொல்ல வர?
ம். அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து எல்லா மாநிலங்களுக்கும் தனித்தனியாக வந்து பிரதிநிதித்துவம் முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. இது நடத்தவே இல்லை உங்க ஆளு.
ஆ நத்தின்னு தான் இருப்பாரு.
என்ன நடத்திருப்பா? 4.5 வருஷம் ஆச்சு. இதை பத்தி ஒரு வார்த்தையோட பேசியிருக்காரு. அதாச்சும் பேசின ஃபுட்டேஜ் காமிங்க. ம், சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
தம்பி, இந்த மாதிரி பச்சையை பற்றிலாம் அக்காட்ட பேசாதே.
ஆ
நான் படிக்கலப்பா, எனக்கு இதை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. சும்மா ஒழுங்காக கூப்பிடணும், உன் சேனலுக்கு வீடியோ போகணும் தானே கூப்பிட்ற.
ம்
அப்புறம் என்னை பார்த்து சொல்லுங்க கிள்ளுங்கன்னா அப்புறம்னா வவுந்துருவோம். வந்து வேற கேள்வி கேளு.
சரி சரி, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கொஸ்டின் கேட்குறேன்.
ஆ கேளு.
தமிழ்நாட்டை நதிகள் ஓடுதுல, இந்த காவேரி
ஆமாம் ஆமாம் ஆமாம், என் ஏரியா வண்டா கூட ஓடிக்கின்னு இருக்கே.
என்ன என்ன நதி?
கோனதி.
சரி, அதுவும் கூவம் நதி தான். ஆனா உங்க அப்பா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பெரிய பெரிய நதியான காவேரி, வைகை, தாமிரபரணிலாம் வந்து ஒண்ணு இணைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ
இந்த 3 நதியும் ஒருங்கிணைத்த பாதுகாப்பு திட்டம் கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா இதை பத்தி ஒண்ணு கூட அவர் பேசவே இல்லை. இந்த 3 நதி எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
பார்த்துக்கிறேன்.
எதுல பாத்துக்கிறீங்க?
கேடிவியில் போடுவாங்களே தாமிரபரணி தாலியும் தேவை இல்லை நீ தான் என் பொஞ்சாதி, அந்த பாட்டெலாம் பார்த்துக்கிறேன்.
அந்த நதியை வந்து பாதுகாப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த நதியில வந்து 1008 குப்பை.
ஆ
வைகை நதியெல்லாம் போய் பார்த்துருக்கீங்களா?
இல்லை,
ஃபுல்லா குப்பையா அழுக்கா இருக்கு. அதை பத்தி ஒரு கிளீன் பண்ற ஒரு நடவடிக்கை கூட உங்க அப்பா எடுக்கவே இல்லை. சரி, அதை கூட விடுங்க.
அதுக்கே
உங்க ஏரியா பக்கத்துல கூவம் நீட்டா இருக்கா?
நீட்டாக தான் இருக்குது.
எங்க நீட்டா இருக்குது? அங்க போய் பாருங்க, எல்லாம் கலீஜா இருக்கு.
நீ பார்த்துக்கிறியா இல்லையா?
ம்
ஒரே நீட்டாக இப்படி தான் போவோம்.
அந்த நீட்டு சொல்லல, அசுத்தமா இருக்குன்ற குப்பையை போட்டு வச்சிடுறாங்க.
ஆ அது மக்களாண்ட கேளு, ஏன்டா குப்பை போடுறீங்கன்னு. எங்க தலைவர் என்ன போய் காவால அடப்பா எடுக்க முடியும்? குப்பையெல்லாம் பொறுக்கினா இருப்பாரு. மக்கள்கிட்ட கேளு, ஏன் குப்பை போடுறீங்க, உங்களுக்குலாம் அறிவு இல்லையா அப்படி மக்களாண்ட கேளு.
எங்க மக்கள் வந்து இது பண்ணல, டிரைனேஜ் மூலியமா தான்.
அப்ப எங்க தலைவர் தான் குப்பையை அந்த காவா கூவத்துல எல்லாம் போட்டுன்னு ஆறுல எல்லாம் போய் போட்டுன்னு இருக்காருன்றியா?
என்னங்க நான் அப்படி சொல்லல மேடம். நீங்க ஏன் மேடம் சிஎம் மேல என்னை அக்யூஸ் பண்றீங்க?
அப்புறம் அப்புறம் நீ என்ன சொல்ல வர? எங்க தலைவர் வந்து இப்போ உனக்கு காவாலாம் அடப்பெடுக்கணும், குப்பை பொறுக்கணும், தெருவுல இறங்கி அதானே வேணும் உனக்கு?
பண்ணா நல்லா தான் இருக்கும், நல்லது தானே.
அத்தை வேற பண்ணுமா?
ஏன் மேடம் எத்தனையோ தூய்மை பணியாளர்கள் அவங்களோட இதெல்லாம் விட்டுட்டு கைகளால குப்பையை அள்ளி போடுறாங்க.
ஆ
அவங்களும் மனுஷங்க தானே.
ஆமா.
அப்போ உங்க தலைவரும் மனுஷர் தானே.
ஏ எங்க தலைவர் முதலமைச்சரே தெரியும்ல.
என்ன மேடம், முதலமைச்சர்னாலும் ஒரு மனிதன் தானே. அவரும் அடிப்படையில இருந்து தானே வந்திருப்பாரு. அவருக்கு மட்டும் குத்துனா ரத்தம் தானே வரும், இல்ல தக்காளி சட்னியா வரும்.
இப்போ உனக்கு குத்துனா என்ன வருதுன்னு நான் பார்க்கவா?
எனக்கு குத்துனீங்கன்னா மேடம் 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 எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, மீடியா இருக்கு, வன்முறையில இருந்தாங்க கேஸ்ல உள்ள போயிடுவீங்க.
ஆ ஆ
ஓகேவா, அமைதியா இருங்க.
கேள,
இதெல்லாம் பண்றாரு, கொஞ்சம் சுத்தமான சொல்லுங்க. 3 நதியை தமிழ்நாட்டில் விவசாயத்துக்கு அந்த நதிகள் தான் வந்து பெருசா போயிட்டு இருக்கு. அது எதுவும் பண்ண சுத்தமான சொல்லிடுங்க.
சுத்தமான சொல்றேன், சொல்லிக்கிறேன்.
நீங்க சொன்னா பண்ணிடுவாரா?
ஆ பண்ணுவார் பண்ணுவார், தெரியும் தெரியும்.
உங்க பேர் என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரியுமா? அடுத்து உங்க அப்பா முக்கியமான ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, என்னன்னு தெரியுமா?
என்ன?
ஒன்றிய அரசு வீடு கட்டும் திட்டங்களுக்கு நிதி இரட்டிப்பு பண்ணி தரேன்னு இருக்காரு.
ஆ
ஒன்றிய அரசுனா என்ன?
என்ன அது?
ஒன்றிய அரசு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்க யூனியன் கவர்மெண்ட், அந்த கவர்மெண்ட் தான் வீடு கட்டி தராங்க. அதை வந்து உங்க அப்பா டபுள் மடங்கு ஆக்கி தரேன்னு இருக்காரு. இது எப்படி முடியும்?
ஆ அதெல்லாம் முடியும். எங்க தலைவர் நினைச்சா என்ன வேணா பண்ணுவாரு. உனக்கு என்ன தெரியும் எங்க தலைவரை பத்தி? எங்க தலைவர் பவர் என்ன தெரியுமா?
என்ன பவர்?
பவர் ரேஞ்சர்ஸ் பாத்துக்கிறியா?
பார்த்துருக்கேன். Dino Thunder, SPD, Mystic Force, இதெல்லாம் இந்த என்னோட favourite Power Rangers series.
Power ரேஞ்சர்ஸோட எங்க தலைவர் பவரான ஒரு எல்லாமே பண்ணுவாரு. அவர் நினைச்சாருன்னா எல்லாமே பண்ணுவாரு.
சரி, வீடு கட்டி தரலையே.
அதெல்லாம் கட்டி குத்துன்னு தான் இருக்காரு. என் ஏரியா உண்டு பாரு, எத்தனை ஹவுசிங் போர்டு தெரியுமா கட்டினே இருக்காங்க.
அது உங்க அப்பா கட்டி தரல, கவர்மெண்ட்ல இருந்து நிதி ஒதுக்கி அதுக்கு கட்டி தந்திருக்காங்க.
அதெல்லாம் இல்லை, எங்க தலைவர் தான் கட்டி தராரு. அதுவும் முன்னெல்லாம் நாலு நாலு மாடி தான் இருக்கும், இப்பெல்லாம் 20-30 மாடி ஹவுசிங் போர்டுலாம் செம்மையா கட்டிக்கிறாரு.
ம். 20-30 மாடிலாம் மக்களால் ஏறி இறங்க முடியுமா? என்ன மேடம்?
எல்லாம் ஆரோக்கியமா ஏறி இறங்கின்னு தான் இருக்காங்க. நீ நோயோட சீக்காளி மாதிரி கிடக்கனா மக்கள்லாம் அப்படின்னா சீக்கு வந்தா கிடப்பாங்க.
நான் அப்படி சொல்லவே இல்லையே மேடம். என்ன மேடம் என்னைய போட்டு வார்த்தையில புடுங்குறீங்களா?
ஏ நான் அடிச்சு கிளப்பிடுவேன். அத்தை கேள்வியை கேளு.
சரி விடுங்க. அடுத்து கல்வி, வேலை வாய்ப்பு உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ
ஆனா அது வரைக்கும் யாருமே அப்படி பெண்கள் சொன்னதே இல்லை. எனக்கு வேலை கிடைச்சிச்சு அந்த மாதிரி சொல்லவே இல்லை.
ஏ எனக்கே வேலை கட்சிக்குதே.
என்ன வேலை கிடைச்சிருக்கு?
நான் எங்கள் ஏரியா வந்துட்டு அந்த புள்ளிங்கோலாம் சுற்றுவாங்கல்ல, அவங்கெல்லாம் பள்ளிக்கூடம் சேஃப்டியாக அழைச்சிட்டு போயிட்டு அழைச்சின்னு வருவேன்.
ஆமா, அது யார் உங்க பிள்ளைங்களா?
ஆ
எங்க உங்க பிள்ளைங்களை வந்து பள்ளிக்கூடம் அனுப்புறது வந்து உங்களுக்கு கடமைங்க. இது எங்க எப்படிங்க வேலையாகும்?
கடமைலாம் இல்லை, அதெல்லாம் வேலை தான். அப்போ நீ அழைச்சின்னு போறியா என் பிள்ளைங்கள?
நான் அந்த வேலையை சொல்லல, அரசு வேலைகள் அந்த மாதிரி சொல்றேன். அரசு வேலைகள்ல வந்து 33% வந்து பெண்களுக்கு இடஒதுக்கீடு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதை பத்தி ஒரு நியூஸ் கூட வெளியே வரல. மேடம், நீங்களும் ஒரு பெண் தானே, இது உங்களுக்கும் கேள்வி உறுத்தலையா? இதை போய் உங்க சிஎம் போய் கேட்கணும் உங்களுக்கு தோணலையா?
இரு கொட்டாய் விட்டுக்கிறேன், கேட்டுக்கினே இருக்க. கொட்டாய் விட்டா காது அடைக்கும், பேசுறது கேட்காதுன்னு கூட அறிவு இல்லை உனக்கு.
ம்.
உன்னெல்லாம் எவன் இன்டர்வியூ எடுக்க கூப்பிட்டான்? சரி சொல்லு.
பெண்களுக்கு வேலை கிடைக்கின்றது அரசு வேலைகளை பத்தி நான் பேசுறேன்.
ஆ
ஸ்கூல்ல போய் பிள்ளைங்களை இறக்கிறது வந்து வேலை கிடையாது, ஒரு அரசு வேலை கிடைக்கிறத பத்தி பேசுறேன்.
ஆ ஆ ஆமாம்,
நீங்களும் ஒரு பெண் தானே, உங்களுக்கெல்லாம் தோணலையா நம்ம போய் சிஎம் போய் கேட்கணும், இந்த மாதிரி வேலை வாங்கி கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணலையா?
தோணலையே.
அப்ப நீங்க வசதியான ஆளா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
உனக்கு எங்க வவுறு எரியுதே? நான் என் புருஷன் சம்பாதிக்கிறேன், வீட்டில் உட்காந்து சோறு திங்கிறேன், உனக்கு எங்க எரியுதே?
ஐயோ, நான் ஒரு ஊடகத்தோட பிரதிநிதியா வந்து நான் கேட்கிறேன் மக்கள் சார்பா.
அப்போ நீ கேளு, தலைவரை பார்த்து நீ கேளு. அதான் தைரியமான ஆளாச்சுல, என்னாண்ட கேட்குறீங்களா? தலைவராண்ட கேளு.
நான் கேட்டா
தில்லு இருந்தா கேளு. கேளு, கேளுடா, ஏய் கேளுடா.
மேடம் மேடம் என்னை மன்னிச்சிருங்க மேடம், என்னை மன்னிச்சிருங்க, என்னை விட்டுருங்க மேடம், இனிமேல் உங்களுக்கு இன்டர்வியூ எடுக்க மாட்டேன் மேடம்.
அந்த பயம் இருக்கட்டும். என்ன தள்ள ரெட்டை சொல்லி இருக்குது?
மேடம், சின்ன வயசுல சேட்டை அதிகமாக பண்ணுவேன், அதனால ரெட்டை சொல்லி கொஞ்சம் குசும்புக்கார பையன்தான்.
ஓஹோ, நீ ஒழுங்கா தலைவருக்கு அப்படி இப்படி மஸ்காலாம் போட்டுக்கின்னு இருந்தேன்னு வையே, உனக்கு
மஸ்காராவா?
ஏ புறம்போக்கே ஐஸு கிசுன்னு வச்சுன்னு இருந்தேன்னு வையே, உனக்கு ஒரு நல்ல போஸ்டிங் தலைவர்கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்க சொல்கிறேன்.
மெய்யாலுமாவா?
மெய்யாலும் வாங்கி கொடுக்க சொல்கிறேன்.
ஆகா,
என் கட்சிக்கு வந்துடுறியா?
கவனிப்பீங்களா
நல்லா கவனிச்சுப்பேன். வேலையை விட்டுன்னு வா, அக்கா உன்னை எங்கே எந்த இடத்துக்கு கூப்பிட்டு போய் நிறுத்துறேன்னு மட்டும் பாரு.
அப்படின்றீங்க?
ஆமாம், இதெல்லாம் காலி பண்ணிட்டு வா, கிளம்புவோமா?
சரி சரி, வாங்க போலாம் போலாம். யோ கேமராமேனு, யோ ப்ரொடியூசரு, டாடா பை பாய்.
வா.